ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வைக்கோல் தான் வண்டி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து மழை காலமாக இருக்குது. ஸோ அதனால் வைக்கோல் வந்து வாங்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மழை காலத்துங்களில் சமாளிக்க முடியாது. ஸோ இது கத்துப்புல் வாங்கினோம்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். ஆனால் வந்து இது பில்லு வந்து கொஞ்சம் நனைஞ்சிருக்குங்க. ரேட் வந்து ஒரு கத்து இரநூத்தி இருபது ரூபாவாம். லாஸ்ட் வீக் வந்து இரநூத்தி நாற்பது இரநூத்தி ஐம்பது போயிட்டு இருந்துச்சாம். இப்போ வந்து இரநூத்தி இருபது ரூபாய்க்கு வந்திருக்கு. நாங்கள் ஃபஸ்ட்டு வாங்கும்போது வந்து நாற்பது கத்தை வாங்கினோம். அப்போ வந்து நூற்றி எண்பது ரூபாய் இருந்துச்சு. இப்போ பார்த்தா இரநூத்தி இருபது ரூபா வந்திருக்குங்க. இருபது கத்து தான் இறக்கணும். ஏன்னா வந்து பில்லு வந்து ரொம்ப ஈரமாக இருந்தது. ஸோ இப்போதைக்கு டெம்ப்ரரியாக மழை காலத்துங்களில் வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து வைக்கோல் வந்து நல்லதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். வைக்கோல் வந்து நல்லதாங்க. நல்லதுன்னா இது வந்து நம்ம கத்துப்பில்லு வாங்கி போடுறதுனால நமக்கு வந்து கட்டுப்படி ஆகாது. ஏன்னா ஒன்று ரெண்டு மாடாக இருந்தால் சரியாக போயிடும். நிறைய மாடு இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி கத்துப்பில் வாங்குறது நல்லது தான். அது எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னா பல்காக வந்து ஒரு ஐம்பது கத்தை நூறு கத்தை அது மாதிரி சொல்லிட்டு ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி எழுபது ரூபா அப்படின்ற ரேஞ்சில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம இறக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மழை காலத்தில் போடலாம். அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன என்ன சொல்கிறது மாடு பால் கறக்காத மாட்டுங்களுக்கு போடலாம், கன்றுக்குட்டிங்களுக்கு போடலாம். இது வந்து நல்லது தான். அது இல்லாமல் நம்ம வந்து வைக்கோல் வந்து ஒரு டைமாவது யூஸ் பண்ணணுங்க. மதியத்தில் இல்லை காலையில் டைமில் இல்லைன்னா ஈவினிங் டைமில் அது மாதிரி ஒரு வேளைக்கு வந்து வைக்கோல் போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. மூணு வேளையுமே வைக்கோல் போட்டு மூணு வேளையுமே பூசா வாங்கிட்டு வந்து நம்ம போட்டு அப்புறமா நம்ம பால் கறந்தோம் அப்படின்னா ஒன்றுமே வராதுங்க, வேஸ்ட் அது. வைக்கோல் வந்து வாங்குறது வந்து எதுக்குன்னா சும்மா டெம்ப்ரரியாக ஏதாவது மாடு கன்று போடும் போது யூஸ் ஆகும். அப்படி இல்லைன்னா கன்றுக்குட்டிங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். இல்லைன்னா பால் கறக்காத மாட்டுங்களுக்கு வந்து போடலாம். ரொம்ப மழை காலத்துங்களில் ஸோ ரொம்ப முடியாத டைம்களில் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ இன்றைக்கி வந்து கஷ்டம்னும் போது ஸோ அந்த மாதிரி டைமுன்றது தான். பாருங்கள், மழை காலம் இப்போலாம். ஸோ மழை வந்துட்டாவே கஜ கஜன்னு ஒரு மாதிரி நம்ம தட்டம் இருக்க முடியாது இல்லையா? அதனால் இதை வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா அதுவும் சில நாள்லாம் நூற்றி நாற்பத்தி நாலு தடை போட்ட மாதிரி வீட்டை விட்டு வெளியவே வர முடியாதுங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து இது வைக்கோல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் வந்து வாங்கி வைக்கிறது நல்லது. இப்போதைக்கு வந்து ரேட் வந்து இரநூத்தி இருபது ரூபா இருக்குது. அது இல்லாமல் கத்து பில்லு ரொம்ப நனைஞ்சிருக்கிறதுனால சார் டெம்பரரி யூஸ்க்காக தான் ஒரு இருபது கற்று வாங்குச்சு, நாலாயிரத்தி நானூறுரூவா. ஸோ நம்ம வந்து வாங்கி வைக்கிறது வந்து நல்லது தான். விலை கம்மியாக இருக்கும்போது வாங்கி வைக்கணுங்க. ஸோ அதனால் இப்போதைக்கு இவ்வளோ தான் வாங்கியிருக்கு. பால் கறக்கிற மாட்டுங்களுக்குலாம் இது போடுறது வேஸ்ட்டு தாங்க. ஏன்னா அது இல்லாமல் மாடு வச்சுருக்கிறவங்க மேக்ஸிமம் என்ன பண்ணணும்னா ஒன்று தட்டு இருக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து இந்த மாதிரி கத்துப்பில் வந்து நம்ம வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். க தட்டு இருக்கிறவங்க வந்து பிரச்சனை இல்லை. நம்ம பில்லும் வாங்கி போடுறோம், பூசாவும் வாங்கி போடுறோம் அப்படின்னா கட்டுப்படி ஆகாது. ஸோ இது வந்து சின்ன சின்ன கன்றுக்குட்டிங்களுக்கு, பால் கறக்காத மாட்டுங்களுக்கு, சும்மா ஒரு கொஞ்சம் தனியாக இருக்கிற மாட்டுங்களுக்கு அந்த மாதிரி வந்து சும்மா கொஞ்சம் கொஞ்சம் போடலாம். அதனால் கத்துப்பில் வந்து நல்லது தான்.
நல்லதுன்னா டெம்ப்ரரி யூஸ்க்கு நல்லதுங்க. ஸோ மற்றபடி எல்லாமே நீங்கள் வந்து காசு போட்டு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா வாங்கி தான் யூஸ். மாடும் விலை கொடுத்து வாங்கி, கத்தப்பில்லும் விலை கொடுத்து வாங்கி, தட்டும் பூசாவும் வந்து விலை கொடுத்து வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபமே வராது. சொல்லப்போனால் செய்கிற வேலைக்கு கூட லாபம் இல்லாமல் போயிடுங்க. கத்தப்பில்லு வாங்குறது வந்து ஏதாவது ஒரு எமர்ஜென்சி டைமில் நமக்கு வந்து தீவன தட்டு இருக்குங்க. ஸோ அதனால் நம்ம எமர்ஜென்சி டைமில் ஏதாவது யூஸ் ஆகும், மாடு கன்று போடும்போது அந்த மாதிரி, அதனால் வாங்கி வச்சுருக்கோம். நீங்களுமே வந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே காசு கொடுத்தே வாங்குற மாதிரி பண்ணாதீங்க. லேண்ட் இருக்கிறவங்க பச்சை தட்டு மேக்ஸிமம் பால் கறக்கிற மாட்டுங்களுக்கு வந்து பச்சை தட்டு போடுறதாங்க நல்லது. பூசா பில்லு பூசா பில்லு போடலாம், இல்லைன்னா மக்காச்சோளம் சோளத்தட்டு இந்த மாதிரி போடுறது நல்லது. அது போடுறதுனால நல்லா பால் விடும்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் பூசாவுமே வந்து நீங்கள் பால் கறக்கிற மாட்டுக்கு வந்து நம்ம நைஸ் தான் போடணும். நீங்கள் நைஸ் போட்டு இந்த மாதிரி காஞ்ச வைக்கோல் போட்டிங்க அப்படின்னா பால் விடாதுங்க, மாட்டுக்கும் கஷ்டமாக போயிடும். வைக்கோல் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எஸ்கேஎம் இந்த சந்தோஷம் அந்த மாதிரி பூசா போடுங்க. ஏன்னா அது வந்து கொஞ்சம் எனர்ஜி கொடுக்கும், மாட்டுக்கும் கொஞ்சம் சத்து கிடைக்கும். பச்சை தட்டு போடுறீங்க அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் வந்து நைஸ் பூசா போட்டுக்கலாம், அது வந்து பிரச்சனை கிடையாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் மாட்டுக்கு அந்தந்த சீசனில் வந்து என்னென்ன ஃபுட்டு கொடுக்கணும், என்னென்ன வந்து இப்போ காஞ்ச வைக்கோல் வந்து போடுறோம் அப்படின்னா என்ன பூசா கொடுக்கலாம், இல்லைன்னா பச்சை தட்டு வந்திருக்கு அப்படின்னா அப்போ என்ன த பூசா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசம் இருக்குங்க. அந்த மாதிரி டைம் பார்த்து என்னென்ன டைமில் என்னென்ன பண்ணணுன்ற மாதிரி பார்த்து பண்ணுங்கள். ஏன்னா எல்லா டைமும் ஒரே மாதிரி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா மாட்டுக்கும் கஷ்டம், ஸோ நமக்குமே லாபம் இல்லாமல் போயிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே கடையிலையும் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. வைக்கோல் வந்து வாங்கி வைங்க. ஸோ விலை கம்மியாக இருக்கும்போது நிறைய வாங்கி வச்சுருங்க. அப்போ கஷ்டப்பட்டாவது நிறைய வாங்கி வச்சிட்டோம்னா பிரச்சனை இல்லை. நாங்கள் முன்னே வாங்கும்போது நாற்பது கத்தை வாங்கினோம். ஸோ ஆறாயிரத்து அறநூறு எழுநூறுவா இருந்துச்சு, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இருபது கத்தைக்கே நாலாயிரத்தி நானூறுரூபா வந்துருச்சு, இரநூத்தி இருபது ரூபா. ஸோ வந்து விலை ரொம்ப கம்மியாக இருக்கும்போது நம்ம வாங்கி வைக்கிறது நல்லதுங்க. அப்போ விட்டுட்டோம். ஸோ அதனால் இருந்துச்சு. ஸோ இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ண முடியுமான்னு பார்த்துச்சு, டக்குன்னு காலி ஆகிடுச்சு. நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, நிறைய பேர் இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு கத்தை புல்லு காலி ஆகுதுங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு கத்தைனா எவ்வளோ கணக்கு போட்டு பாருங்கள். இரநூத்தி இருபது ரூபானா நானூற்றி நாற்பது ரூபா. அதுக்கு மேலே நம்ம பூசா போடணும். ஸோ அதனால் எல்லாமே விலை கொடுத்து வாங்கினோம் அப்படின்னா மாட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு கஷ்டம்தான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் கையில் வருமானம் இருக்குது, லேண்ட்லேயே வந்து தட்டு நம்மளால் ரெடி பண்ணிக்க முடியும் அப்படின்னா மாடு வச்சுருக்கிறது ஈஸி தான். அது இல்லாமல் நம்ம கடையில் வாங்கி போட்டாலுமே பூசா அப்புறமா கத்து புல்லு இது எல்லாமே வாங்கி போட்டாலுமே லாபம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு நாளைக்கு இப்போ எவ்வளோ ஒரு பத்து லிட்டர் பால் இருபது லிட்டர் பால் ஊற்றுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லாபம் ஒரு ஐநூறுரூவா மாட்டுக்கு செலவு பண்ணால் கூட நமக்கு ஐநூறுரூபா லாபம் நிற்கும். ஸோ அதுதான் நமக்கு லாபம். ஆனால் வந்து மாட்டை பொறுத்த வரைக்கும் மெயின்டைன் பண்ணுறது வந்து கஷ்டம்தாங்க. ஏன்னா வந்து பூசா தான் இப்போ இருக்க இருக்க நாளுக்கு நாள் விலை ஏறி போயிட்டே இருக்குது.
கத்தப்பில்லெல்லாம் வந்து ஆவரேஜ் தான். பாலோட ரேட்டுமே ரொம்ப கம்மி. கத்தப்பில்லும் ரேட்டு வந்து அதே லெவல் தான் போயிட்டுருக்குது, இரநூறு இரநூத்தி இருபதுன்னு. ஆனால் பூசா மட்டும் பாருங்கள், ஆயிரம் ரூபாய் இருந்தது வந்து ஆயிரத்தி எட்நூறு வந்துடுச்சு. பொட்டு பூசாவெல்லாம் எட்நூறுரூபா அறநூறுபான்னு இருந்தது, இப்போ வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வந்துடுச்சு, தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா. அப்புறமா நான் பேஸ்ட் வந்து நான் சொல்லியிருந்தேன்ல, மக்காச்சோள பேஸ்ட்டு அப்புறமா கிழங்கு பேஸ்ட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து லோடு வந்து இறங்கிருச்சுங்க. ஸோ அது வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் என்னென்ன போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன் எப்படின்னு சொல்லிட்டு. இது பாருங்கள், நம்ம வைக்கோல் எடுத்த இடத்துல பாருங்கள் நிறைய நெல் இருக்கும். அந்த நெல் ஃபுல்லாக சாப்பிட்டு வளருது. இந்த கோழி நான் வாங்கி வளர்த்தேங்க. ஒரு கோழி வந்து நூற்றம்பது ரூபா. ஸோ அது பாருங்கள் நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. இது வந்து நாட்டுக்கோழிக்கு சேருமா இல்லைன்னா இது வந்து கறி கோழிக்கு சேருமா அப்படின்னு சொல்லி பிராய்லர் கோழிக்கு சேருமான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் வந்து என்னென்ன பூசா எந்தெந்த மாட்டுக்கு போடணும்னு சொல்லிட்டு செப்பரேட்டாக போடுறேன். சென மாட்டுங்களுக்கு வந்து என்ன பூசா போடலாம், பால் கறக்கிற மாட்டுங்களுக்கு வந்து என்ன பூசா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வரைக்கும் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் ரொம்ப ரொம்ப நன்றி. இது இதுக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you so much for வாட்சிங் கைஸ். Thank you.